Taste Daily. Taste the Daily.
மத்திய கிழக்கிற்கு நரகத்தை காண்பிக்கப் போகின்றேன். சில வாரங்களுக்கு முன்னர் donald trump கூறியிருந்த இந்த கூற்றை trump வழமையாக கூறிவிட்டு செல்கின்ற ஒரு அறைகூவல் தான் என்று நாம் இலகுவாக கடந்து சென்றுவிடக்கூடாது. trump கூறிய அந்த கூற்றில் மிகப்பெரிய உள்ளர்த்தங்கள் ஏதாவது மறைந்து இருக்கின்றனவா என்கின்ற கோணத்திலும் அவரது பேச்சை நாம் ஆராய்ந்து பார்த்தாக வேண்டும். donald trump பதவியேற்பதற்கு சில நாட்களுக்கு முன்னர் காசா யுத்த நிறுத்தம், ஹமாஸிடம் இருந்த பணைய கைதிகளின் விடுதலை போன்ற விடயங்கள் பற்றிய பேச்சு வந்தபோது, நான் பதவியேற்பதற்கு முன்னர் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், அப்படி நடைபெறாது விட்டால் மத்திய கிழக்கிற்கு முழுமையான நரகத்தை காண்பிப்பேன் என்று அவர் அறைகூவல் விடுத்திருந்தார். வழமையாகவே donald trump பேசுகின்ற பாணி இதுதான். ட்ரம்பின் அந்த பேச்சை சிலர் கொஞ்சம் தீவிரமாக எடுத்து விவாதித்தார்கள். ஆனால் பலர் ட்ரம்பின் அந்த பேச்சை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு கடந்து சென்றிருந்தார்கள். trump பதவியேற்ற கடந்த மூன்று வார காலப்பகுதியில் காசா பற்றி trump தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்ற கூற்றுக்கள் அல்லது அறைகூவல்களை பார்க்கின்ற போது காசா விடயத்தில் ஏதோ ஒரு தீவிரமான புள்ளியை குறிவைத்து அமெரிக்கா வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே யுத்த நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு கைதிகள் பரிமாற்றங்கள் நேர்த்தியாக நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டுவிட்டது என்று காசா வாழ் இளைஞர்கள் ஹமாஸின் கொடிகளை தூக்கிப்பிடித்து கொண்டாடி தீர்த்துக் கொண்டிருந்த சமகாலத்தில் காசாவில் வாழ்ந்து வருகின்ற இரண்டு மில்லியன் பலஸ்தீனர்களை காசாவை விட்டு வெளியேற்றிவிட்டு காசாவை அமெரிக்கா கையகப்படுத்தப் போவதான செய்தியை trump அறிவித்திருந்தார். அப்படி அவர் அறிவித்துவிட்டு மாத்திரம் இருந்து விடாமல் egypt, Jordan போன்ற நாடுகளின் தலைவர்களிடம் காசாவில் இருந்து வெளியேற்றப்படுகின்ற பலஸ்தீன அகதிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்திருந்தார். அந்த நாடுகள் தரப்பில் இருந்து தயக்கம் வெளியிடப்பட, தமது காசா திட்டத்திற்கு அந்த நாடுகள் உதவி செய்யாது விட்டால் அந்த நாடுகளுக்கான அமெரிக்காவின் உதவிகளை நிறுத்தப் போவதாக அந்த நாடுகளை அவர் மிரட்டவும் செய்தார். ஜோர்தானிய அரசர் அப்துல்லாவை நேற்று முன்தினம் நேரடியாக அமெரிக்காவுக்கு அழைத்து கூட இந்த அழுத்தத்தை அவர் வழங்கியிருந்தார்.
egypt உம் சரி ஜோர்தானும் சரி முழுக்க முழுக்க அமெரிக்காவின் உதவிகளில் தான் தங்கியிருக்கின்ற நாடுகள். கிட்டத்தட்ட அங்கீகரிக்கப்படாத நேட்டோ அங்கத்துவ நாடுகள்தான் egypt உம் ஜோர்தானும். எனவே இந்த இரண்டு நாடுகளையும் நோக்கிய ட்ரம்பின் கோரிக்கை என்பது கொஞ்சம் தீவிரமாக பார்க்கப்பட வேண்டிய கோரிக்கைகளே என்பதில் சந்தேகம் இல்லை. கடந்த சனிக்கிழமை பணைய கைதிகள் விடுவிப்பு விடயத்தில் திடீரென்று பின்வாங்கியிருந்தது hamas. யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் நடந்து கொள்ளாததால் ஒப்பந்தத்தில் கூறப்பட்டுள்ள பணைய கைதிகள் விடுவிப்பை தாம் செய்யப்போவதில்லை என்று தெரிவித்து கடந்த வாரம் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கவில்லை hamas. ஹமாஸின் அந்த பின்னடிப்புக்கான பதில் இஸ்ரேலிடம் இருந்து வரவில்லை, மாறாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பிடம் இருந்து வெளிவந்தது. எதிர்வருகின்ற சனிக்கிழமைக்கு முன்னதாக அனைத்து பணைய கைதிகளையும் hamas விடுவிக்காதுவிட்டால் போர் நிறுத்தம் முடித்துக் கொள்ளப்பட்டு சண்டைகள் ஆரம்பமாகும் என்று trump எச்சரித்திருந்தார். அது மட்டுமல்ல, பணைய கைதிகளை ஒருவர் இருவர் என்று விடுவிப்பது அல்ல, அனைத்து பணைய கைதிகளும் எதிர்வருகின்ற சனிக்கிழமை விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் உறுதியாக கூறியிருந்தார். பணைய கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படுவதற்கான நேர எல்லையையும் கூட அவர் தெரிவித்திருந்தார். எதிர்வருகின்ற சனிக்கிழமை பன்னிரண்டு மணிக்கு முன்னதாக அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்படாது விட்டால் மிகப்பெரிய நரகம் அங்கு உருவாகும் என்றும் அவர் எச்சரித்திருந்தார். நரகம் என்கின்ற வார்த்தையை திரும்பவும் திரும்பவும் தனது எச்சரிக்கையின் போது trump பயன்படுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது மாத்திரமல்ல, காசாவில் இருந்து பலஸ்தீன மக்களை வெளியேற்றுவது என்கின்ற தனது நிலைப்பாட்டை மறுபடியும் வெளிப்படுத்திய trump அந்த மக்களை காசாவில் மறுபடியும் எப்பொழுது மீள குடியமர்த்துவது என்கின்ற விடயம் பற்றி இதுவரை வாயை திறக்கவில்லை. அவர்களை அவர்களது பாரம்பரிய வாழ்விடங்களில் மீள குடியமர்த்துகின்ற எந்தவித சமிஞ்ஞையையுமே அவர் வெளிப்படுத்தவில்லை. இன்னும் குறிப்பாக கூறுவதானால், ட்ரம்பின் GAZA PLAN என்பதை அங்கு வாழ்ந்து வருகின்ற பலஸ்தீனர்களை நிரந்தரமாக காசாவை விட்டு வெளியேற்றுவது என்கின்றதான ஒரு திட்டமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இப்பொழுது இந்த விவகாரத்தை மற்றொரு கோணத்தில் இருந்து பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது hamas மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து காசா மீதான படையெடுப்பை ஆரம்பித்திருந்தது இஸ்ரேலிய ராணுவம்.
தற்பொழுது இருக்கின்ற காசா தமது படையெடுப்பு முடிவடைகின்ற போது இருக்காது என்று கூறிவிட்டுத்தான் காசா மீது தாக்குதலையே ஆரம்பித்திருந்தது இஸ்ரேலிய படை. ஹமாஸை பூண்டோடு அழித்துவிட்டுத்தான் காசா யுத்தம் நிறைவுக்கு வரும் என்று கடந்த பதினைந்து மாதங்களாக கூறிக்கொண்டு யுத்தம் புரிகின்ற இஸ்ரேலிய படைகள் ஹமாஸை அழிக்கின்றனவோ இல்லையோ, காசா மக்களை அழிப்பதில் அவர்கள் எந்த வகையிலும் பின்னிக்கவில்லை. வைத்தியசாலைகளாக இருந்தாலும் சரி, பாடசாலைகளாக இருந்தாலும் சரி, அகதி முகாம்களாக இருந்தாலும் சரி, ஹமாஸை அழித்தார்களோ இல்லையோ, மக்களை தேடி தேடி அழித்தார்கள். மக்களின் வாழ்விடங்களை குண்டு வீசி தகர்த்தார்கள். தெருக்களை மனிதர்கள் நடமாட முடியாத சுடுகாடுகளாக்கினார்கள். காசா என்கின்ற ஒரு இனக்குழுமத்தின் வாழ்விடத்தையே முற்றாக துவம்சம் செய்து விட்டார்கள். கடந்த பதினைந்து மாதங்களாக காசா மீதான இஸ்ரேலின் போர் மூலோபாயத்தை நிதானமாக பார்க்கின்ற போது காசாவில் hamas என்கின்ற தரப்பை முற்றாக அழிப்பதை விட காசாவை மனிதர்கள் வாழ முடியாத ஒரு தேசமாக மாற்றுவதுதான் அவர்களது இறுதி இலக்காக இருந்தது புலப்படும். ஹமாஸை கொஞ்சம் பலவீனப்படுத்தி வைத்துக் கொண்டு hamas என்கின்ற பூச்சாண்டி காட்டி காசாவை அடித்து நொறுக்குவது. கட்டிடங்கள் தான் என்றில்லை, காசாவின் உட்கட்டுமானங்கள் தான் என்றில்லை, காசாவாழ் மக்களின் மனங்களையும் அடித்து நொறுக்குவது, அந்த மக்களின் போராடும் ஓர்மத்தை சிதறடிப்பது, ஒருவேளை உணவுக்காக ஏங்க வைப்பது, ஒரு நேர நித்திரைக்காக அவர்களை தவிக்க வைப்பது, இப்படியான ஒரு நிர்கதியான நிலைக்கு அவர்களை கொண்டு வந்துவிட்டு அதன் பின்னர் காசா என்கின்ற பிரதேசத்தை விட்டு அவர்களை வெளியேற்றுவது, இதுதான் இஸ்ரேலின் திட்டமாக இருந்திருக்கலாமோ என்று இப்பொழுது எண்ணத் தோன்றுகின்றது. காசாவை எரிந்து கொண்டே இருக்கின்ற ஒரு நரகமாக மாற்றி வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பியோடும் மனநிலைக்கு மக்களை இட்டுச் செல்லுவது. காசா மீதான இஸ்ரேலின் அந்த படியெடுப்பு நாட்களை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். காசாவில் ஹமாஸை வெற்றி கொண்டு hamas அழிக்கப்பட்ட பின்னர் காசாவை யார் நிர்வகிப்பது என்கின்ற கேள்விக்கு இஸ்ரேல் மர்மமான ஒரு மௌனத்தைத்தான் பதிலாக வழங்கியிருந்தது. hamas அழிக்கப்பட்டதன் பின்னர் பலஸ்தீன அதிகார சபையிடம் காசாவின் நிர்வாகத்தை வழங்குவது என்று வெளித்தரப்புக்கள் தான் பேசிக் கொண்டிருந்தனவே தவிர அந்த விடயத்தில் இஸ்ரேல் வாயே திறக்கவில்லை. காசா மீதான இஸ்ரேலின் படையெடுப்பு ஆரம்பமான காலப்பகுதியில் இருந்தே எதிர்காலத்தில் காசாவை பலஸ்தீனர்களை தவிர வேறு ஏதோ ஒரு தரப்புத்தான் நிர்வகிக்கப் போகின்றது என்கின்ற திட்டம் இஸ்ரேலிய தரப்பிடம் இருந்திருக்க வேண்டும்.
சரி, அக்டோபர் ஏழுக்கு சில ஆண்டுகள் முன்னே சென்று பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நான் இஸ்ரேலில் ஊடகப் பணியாற்றிக் கொண்டிருந்த காலத்தில் காசாவில் இருந்த பலஸ்தீனர்களை அமெரிக்கியர்கள் என்கின்ற பதத்தில் ஒரு இஸ்ரேலிய முக்கியஸ்தர் கூறியது பற்றி முன்னர் ஒரு unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் நான் பகிர்ந்திருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஜெருசலேம் தேவாலயத்தை எப்பொழுது கட்டுவீர்கள் என்று நான் கேள்வி எழுப்பிய போது அதற்கு முன்னர் அமெரிக்கியர்கள் அந்த பிராந்தியத்தில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று சூட்சுமமாக அந்த முக்கியஸ்தர் எனக்கு பதில் வழங்கியிருந்தார். ஆக காசாவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பலஸ்தீனர்களை வெளியேற்றும் திட்டம் இன்றைக்கு பத்து வருடங்களுக்கு முன்னரேயே இஸ்ரேலுக்கு இருந்திருக்கின்றது. இந்த விடயம் பற்றி இன்னும் கொஞ்சம் பின்னே சென்று பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலேயே பென்கூரியன் கெனல் என்கின்ற கால்வாய் திட்டத்தினூடாக காசாவை துண்டாடி கபலீகரம் செய்கின்ற திட்டம் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருந்திருக்கின்றது. இஸ்ரேலின் நெகேவ் பாலைவனப் பகுதிகளில் ஐநூற்றி இருபது அணுகுண்டுகளை வீசி கால்வாயொன்றை உருவாக்குவதற்கான பிரேரணையை அந்த நேரத்தில் அமெரிக்கா முன்வைத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆக காசாவை கையகப்படுத்துகின்ற அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் திட்டம் என்பது டொனால்ட் ட்ரம்பின் வெறும் உளறல் பேச்சு அல்ல. அது அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் ஒரு நீண்டகால செயல் திட்டம். இந்த விடயம் தொடர்பாக ஊடகப் பரப்பில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மற்றொரு தகவலுடன் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். காசாவில் உள்ள பலஸ்தீனர்களை அங்கிருந்து வெளியேற்றி அரேபிய வளைகுடாவில் உள்ள ஒரு தீவில் குடியேற்றுவது தொடர்பான பேச்சுக்கள் தற்பொழுது ஊடகப் பரப்பில் ஆங்காங்கு பேசப்பட்டு வருகின்றன. ஏமனை அண்டிய அரேபிய வளைகுடாவில் Socotra என்கின்ற ஒரு தீவு இருக்கின்றது. மக்கள் பெரிய அளவில் வாழாத அந்த தீவுக்கு காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களை குடியமர்த்துவது என்கின்ற ஒரு திட்டமும் ஊடகங்களில் தற்பொழுது விவாதிக்கப்பட்டு வருகின்றது. ஒரு இனத்தின் தலையெழுத்து யார் யாரால் எப்படி எப்படியெல்லாம் எழுதப்படுகின்றது என்பதற்கு காசா மக்களின் வரலாறு ஒரு சிறந்த உதாரணம்.
Taste Daily. Taste the Daily.